முதல்ல
என்னம்மா என்ன செய்ய போறீங்க?
மீன் குழம்பு செய்ய போறோம்.
மீன் குழம்பு செய்ய போறீங்களா?
ஆமா,
என்னம்மா உங்க பேரு?
சுஜி பலே நம்பலே.
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
சுஜி.
சுஜி. உங்க பேருமா?
என் பேர் தீபா.
தீபா. நிறைய பேர் தீபான்ற பேர்ல இருக்காங்கல்ல?
ம் இதுல பல்சோ
ம், பார்க்கலாமா?
முதல்ல எண்ணெய் கொதிக்கட்டும்.
ஆ, எப்படி எப்படி மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
ஆ பாருங்க, நாங்க செய்யறோம் பாருங்க.
சரி. ம் ம். ஆ, அது எல்லாம் அது அதான் அது எல்லாரும் செய்யறது தான். அது பார்க்கணும் அதை.
எண்ணெய் போட்டுட்டு கொதிடுச்சு.
சொல்லுவாங்க.
அப்புறமா கடு போட்டுட்டோம்.
ம் ம். ரெண்டு பேர் சேர்ந்து வைக்க போறீங்களா?
ஆ
ஆ, சுஜி. உங்க பேர் சுஜின்னு சொன்னீங்க, உங்க பேர் தீபா.
ஆமா,
என்ன ஊருமா இது?
திருக்கழுக்குன்றம்
திருக்கழுக்குன்றமா? என்ன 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 வியாபாரம் பண்றீங்க?
மணி தொழில்.
மணி தொழிலா? நரிக்குறவர்களா?
ஆமா, நெறிக்குறவங்க.
நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
மனித
மணி தானா? ஆ ஆ.
வீட்டுக்கார் வந்து பேன், சீப்பு, கண்ணாடி அப்படி வியாபாரம்.
ம். வீட்டுக்கார் வியாபாரம் பண்றாரா?
ஆமா,
ஓகே. இன்னைக்கு என்ன வியாபாரத்துக்கு போல இன்னைக்கு?
இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலாம், வீட்டுக்கு இருக்கிறோம்.
ம் ம்.
ரெஸ்ட் வாங்கிட்டு அப்புறமா நாளைக்கு நேற்று போயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை.
ரெஸ்ட் வாங்கணுமா?
ஆமா, ரெஸ்ட் வாங்கணும்.
எங்க போய் வாங்கணும் ரெஸ்ட்டு?
வீட்டுல தான் ரெஸ்ட். அப்புறமா கருப்பிலி
சூப்பர். ஆ ஆ, கருவேப்பிலை.
கருவேப்பிலை வந்துருக்கு, வெங்காயம்.
ம் ம். நீ கரெக்டாக சொல்றியாம்மா? ஏன்னா சமைச்சு பழக்கமா? டிவியில் கீவியில் என்ன சமைச்சிருக்கியா நீ? ஆ, ஏன்னா டிவியில் போய் சமைச்சிருக்கீங்களா?
ஆமா, இல்ல டிவில சமைக்கல,
கரெக்டாக சொல்றீங்களே ஒவ்வொன்று போடும் போதும். Very good.
நாங்க நாடகம் பாக்குறோம், அது பார்த்துக்கிட்டே செய்யறோம்.
ஆ. ஓஹோ, நீங்கள் பார்க்க சரிங்க. ஆ.
வெங்காயம் வெந்துட்டு
ம்.
தமிழ் பேசி.
தமிழ் நல்லா தான் பேசுறீங்க.
வதக்கிட்டு அப்புறமா தக்காளி.
ம். நீங்க ஏம்மா நீங்க ஏம்மா வியாபாரத்து வியாபாரத்துக்கு போகல? ரெஸ்டா உங்களுக்கும்?
இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலாம்.
நல்லா ரெஸ்ட் வாங்குறோம்.
ம். இது அவங்க கொஞ்சம் பேசுகிறோம்.
மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு வியாபாரத்துக்கு போயிடுவோம்.
ஆ. ம் ம். நாளைக்கு தான் போவீங்களா?
ஆமா, நாளைக்கு வியாபாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை போவோம்.
சரி, எங்கே போய் வியாபாரம் பண்ணுறீங்க?
மகாலிபுரம்
மகாலிபுரம்
மக்காளிபுரமா? சரி, அவங்க கொஞ்சம் பேசிட்டோம். ஆ, டெய்லி தினமும் போவீங்களாம்மா?
தினமும் போவோம்.
என்ன என்ன மாதிரி மணி விற்கிறீங்க?
மணி, முத்து மாலை, டாலர்
ம் ம்
கல் மாலை.
மாலை, கல் மாலை எல்லாம் தான் விற்கிறோம்.
ம் ம். எல்லாம் விற்கிறீங்க. ம் ம்.
கொலுசு அது மாதிரி எல்லாம் விற்போம்.
மகாபலிபுரத்தில் விற்பீங்களா?
ஆமாம்
இப்போ சனி ஞாயிறு தான் கூட்டம் அதிகமாக வருமா?
ஆமாம் ஆமாம்.
ம் ம் சரி. என்ன நீங்கள் எப்பவுமே என்ன சமைப்பீங்க? டெய்லி என்ன சமைப்பீங்க?
கார குழம்பு செய்வோம், செய்வோம், மீன் குழம்பு செய்வோம்,
ஐயோ ஆ ஆ ஆ
முட்டை குழம்பு,
முட்டை குழம்பு, ரசம்.
ம் ம்
சாம்பார்,
சனிக்கிழமை வந்தா ரசம் சாம்பார், வெள்ளிக்கிழமை வந்தா ரசம் சாம்பார், நான் வியாழக்கிழமை வந்தா கறி குழம்பு, வெள்ளி வியாழக்கிழமை வெள்ளி சனிக்கிழமை வந்தா சொல்லி ஞாயிற்றுக்கிழமை வந்தா கறி குழம்பு செய்வோம்.
ம் ம் ஆ ஆ ம் <laughs>
பாக்கமா சனி நாள்
ஆ ஆ ம்
திங்கக்கிழமை எல்லா நாளும் கறி குழம்பு செஞ்சு துண்ணுவோம்.
அப்படியா?
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாம்பார், ரசம், மோர் அது செஞ்சு சாப்பிடுவோம்.
ம் ம் மோர் சாப்பிடுவீங்க. ஆ பச்சை ஏன் சனிக்கிழமை என்ன நீங்கள் சனிக்கிழமை சாப்பிட மாட்டீங்களா?
எச்ச டைமெல்லாம் கறி.
கறி சாப்பிட மாட்டீங்களா?
சனிக்கிழமை இல்லை, வெள்ளிக்கிழமை இல்லை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை எல்லா நாளும் சாப்பிடுவோம்.
ஆ பரவாயில்லையே. ஆ ஆ ம் ம் சாப்பிடுவீங்க.
ம்
ஓகே ஓகே. இந்த அமாவாசை கிருத்திகை அதெல்லாம் பா பார்ப்பீங்களா?
அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
எல்லாம் பார்க்க மாட்டீங்க. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ மேரேஜ் ஆயிடுச்சு.
ரெண்டு பேருக்கு ஆயிடுச்சா மேரேஜ்?
ஆ ரெண்டு பேருக்கு ஆயிடுச்சு.
ம். என்னம்மா மீன் இன்னைக்கு? என்ன மீன் குழம்பு?
சங்கரா மீன்,
சங்கரா மீனா? சூப்பராக இருக்குமே சங்கரா மீன். ஆ மீன் எங்கே கிடை எங்கே கிடைக்குதுங்க? பக்கத்தில் பீச் இருக்காண்ணா?
இல்லை இல்லை, அங்கே போய் நம்ம மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வரணும்.
ஆ மார்க்கெட்டில் வாங்குறீங்களா? ம் ம் ம்
வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணணும். அது சமையல் பண்ணி சாப்பிடணும்.
ம்
பச்சை மிளகா கணக்கு
அப்புறமா பச்சை மிளகாய்,
எப்படி காரம் அதிகமாக சாப்பிடுவீங்களா, இப்படி கம்மியாக சாப்பிடுவீங்களா?
காரமாக சாப்பிடுவோம்.
காரமாக சாப்பிடுவீங்களா? ஆ பச்சை மிளகா வேற என்ன போட போறீங்க காரத்துக்கு? காரத்துக்கு வேற என்ன போட போறீங்க?
ஆ ஆச்சித்தூள் போடுவோம்.
ம் ம்
அப்புறமா ஆச்சித்தூள், மொழுத்தூள், இஞ்சி பேஸ்ட் போடுவோம்.
ம் ம்
இஞ்சி பேஸ்ட் போட்டுட்டு நம்ம மீன் குழம்பு தூள்.
விறகு அடுப்பு தான். கேஸ் இல்லையா உங்ககிட்ட?
கேஸ் இல்லை எங்ககிட்ட, அடுப்பு அடுப்புல தான் சமையல் பண்ணி துண்ணுவோம்.
கேஸ் இல்லையா? அடுப்பு தானா? ஆ ம் ம் ம்
கேஸ் வந்து இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. கேஸ் ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
கேஸ் ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சா?
அந்த ஆயிரம் ரூபாய் இருந்தாக்கா நாங்க மூணு நாள் சாப்பாடு ஆக்கி துண்ணுவோம்.
ஆ ஆ சூப்பர். ம் ம் ம்
ஐநூறு ஆகுது.
கரெக்டு தான். ஆயிரம் ரூபாய் இருந்தால் மூணு நாள் சமைக்கலாம்ல?
ஆ மூணு நாள் சாப்பிடுவோம்.
ஆ
ஏதோ டீ வாங்கி குடிப்போம், ஏதோ இட்லி வாங்கி குழந்தைக்கு சாப்பிட வைப்போம்.
ம் ம் ஏன் இப்படி ஏறுது கேஸ் ரேட்லாம்?
அது கேஸ் ரேட் எல்லாம் ஏறுது.
ம்
ஒரு இரநூறுபா, ஒரு முந்நூறுபா, ஒரு ஐநூறுபா இருந்தாலும் பரவாயில்லை. கேஸ் ரேட்டு இருக்க இருக்க ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு, ஆயிரத்தி இரநூறுபா ஆயிடுச்சு கேஸ் ரேட் எல்லாம்.
ம் ம் ம்
ஆ இருக்குது கேஸ் சிலிண்டர் எல்லாம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ஆ ஆ ஆ பணம் கொடுத்து வாங்க முடியலல்ல?
ஆனா கேஸ் ஏற முடியல, காசு இல்லை. ஆமா வாங்க முடியல,
ஆ
காசு ரேட் ஆயிடா. வியாபாரத்துக்கு போனாக்கா ஒரு முந்நூறு ரூபாய் கிடைக்குது, வீட்டுக்கார போனாக்கா ஒரு இரநூறு ரூபாய் கிடைக்குது.
ம் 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 ம்
அது ஐநூறு ரூபாய்க்கு பைனஸ் கட்டணும்.
ம்
சாப்பாடு வாங்கி சாப்பிட வைக்கணும் குழந்தைக்கு.
ம்
ஒரு நூறு ரூபாய் கஞ்சி செலவு, அவ்வளவுதான்
ம் அந்த ஐநூறுரூபாலே காலி ஆயிடுது. ஆ ஒரு அந்த அன்றைக்கே முடிஞ்சிருது இல்லை?
முடிச்சிடணும், அவ்வளவுதான். அன்னைக்கே முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா காலையில ஏந்திரிச்சு ஓடணும் வியாபாரத்துக்கு.
ம் சரி. நீங்க என்ன ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா? அக்கா தான் அண்ணியா?
ஆமா, அண்ணி.
உங்க அண்ணியா?
ஆ, அண்ணிதான்.
சரி சரி. என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
சூப்பர்.
சுஜி என்ன படிச்சிருக்கீங்க?
படிக்கல.
படிக்கலையா? எத்தனாவது படிச்சிருக்கீங்க? ஸ்கூல் போ ஸ்கூலே போலையா?
நான் அஞ்சாவது போனேன்.
ஆறாவது படிச்சு நின்ட்டேன்.
ஆறாவது படிச்சு நின்ட்டீங்களா? நீங்க
நாங்க அஞ்சாவது போனோம்.
அஞ்சாவது ஆறாவதா?
ஆ, அஞ்சாவது.
ம். உங்க பசங்க படிக்கிறாங்களா?
இல்ல இல்ல, பசங்க இப்பதான் பெத்திருக்குறோம்.
தான் பெற்றுருக்கீங்களா? என்ன வயசாகுது?
பசங்களுக்கு, என் பசங்களுக்கு ஒரு வயசு தான் ஆகுது.
ஆ. உங்க உங்க பசங்களுக்கு உங்க பையனுக்குமா மூணு வயசு ஆகுதா?
மூணு வயசு ஆகும்.
ஸ்கூல் சேர்ப்பீங்களா உங்க பசங்களா?
அதான் அதான் உக்காந்துருக்குப்பா, அதான் இருக்குதுப்பா.
ஆ சேர்ப்பேன். அஞ்சு வயசுல தான் சேர்ப்பேன்.
ஓகேப்பா. தக்காளி வ- வதங்கிருச்சா? தக்காளி எண்ணெயில வெங்காயம்லாம்
ஆ, தக்காளி போடணும் அப்புறமா.
தக்காளி நாங்களே
தக்காளி எப்படி தீபான்னு பேர் வச்சீங்களா? நல்லா பேசுறாங்க. ஆ? ஆமா, தீபா தீபான்னு பேர் வச்சா நல்லா பேசுறீங்க.
தீபா நல்லா.
அந்த தீபா தெரியுமா?
எந்த தீபம்?
உங்க தீபா பாத்துறீங்களா?
ஆ சரி சரி, பாத்துருக்கேன், யூடியூப்ல பாத்துருக்கேன்.
ஆ பேசு. ஆமா, அது விட அதான் தீபான்னு பேர் வச்சா அந்த பேச்சு திறமை வந்துடும் உங்களுக்கு. ம். பாத்துறீங்களா?
ஆ, பாத்துக்கிறோம்.
பாத்துருக்கிறேன்.
ம் ம் ம். ஆமா, அது தீபா தான் அது பேரும். ம்.
நீ
ஏமா இப்போ நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சாப்பிடுவீங்க? எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
காலையில இருந்து சமைச்சு உக்காந்தாக்கா ஒரு பன்னெண்டு மணி ஆயிடு, ஒரு மணி ஆயிடு சாப்பிடறதுக்கு.
ம். காலையில சாப்பாடா?
ஆமா, காலையில சாப்பாடு.
ஓகே.
அப்புறமா நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு வைப்போம் சாப்பாடு.
ம் சரி.
பத்து பதினோரு மணி ஆயிடும் சாப்பிடறதுக்கு.
அப்போனா க மதியானம் ஒரு வேளை சாப்பிட்டு நைட்டு ஒரு வேளை சாப்பிடுவீங்க.
ஆ, நைட்டு வளர ரெண்டு வேளை தான் சாப்பிடுறோம்.
ரெண்டு வேளை தானா? ம். ஏன் மூணு மூணு வேளை சாப்பிடணுமே? காலைல, மதியம், நைட்.
மூணு வேளை சாப்பிடறதுக்கு கடைக்காரங்க ரொம்ப போடணும்.
ம் ம் ம். ஆ போடுங்க போடுங்க போடுங்க. மீட்டா உப்பு பேரு?
ஆ
ஆ, உப்பு
ம் மீட். ம். மூணு வேளை சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இல்லைன்றீங்களா?
வருமானம் இல்ல. மூணு வேளை சாப்பிட்டு
ஆ ஆ ஆ.
ஒரு வேளை சாப்பிட்டா அவ்வளவுதான்.
ம் ம்.
ராத்திரி சாப்பிடணும் ஒரு வேளை.
சரிம்மா. உங்களுக்கு வியாபாரத்துக்கு போற இடத்துலலாம் என்ன பிரச்சனை இருக்குங்களா உங்களுக்கு?
கடைக்காரங்க தான் தொல்லை பண்றாங்கன்னு சொல்லி.
இல்ல இல்ல, கடன்காரன் நீங்க வாங்கியிருக்கீங்க, அவங்க கடன் கேட்கற அது இல்ல.
ஆ, கடன் கேக்குறாங்க.
மத்தபடி வேற என்ன வியாபாரம் பண்றப்ப வேற என்ன தொந்தரவு இருக்கு?
ஆ, வியாபாரத்துக்கு போறோம்.
ம்.
வியாபாரம் பண்றதுக்கு சில பேர் தெருத்தி அடிக்கிறாங்க.
ஆ அதுதான் அதுதான் அந்த
மகாலிபுரம்
அதான் அதான் கடைக்காரர் இருக்கிறாங்கல்ல, கடை
மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு கேக்குறேன். ம் ம் ம்
சில பேர் அவங்க கடை வியாபாரத்தை
போட்டுக்கிறாங்கல்ல, அவங்க தான்.
ம்
பார்க்கலாமா?
நம்ம கையில வச்சு தொழில் பண்றோம் வியாபாரம்.
ம்
கையில கையில வச்சு கடை கடையில காமிக்கிறோம்.
ம்.
காமிக்க சொல்ல அவங்க சொல்றாங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, நீ நிக்காத இந்த கடாண்ட, தூரமா தள்ளி போய் வியாபாரம் பண்ணு அப்படி சொல்ல வயசுல நாங்க தூரமா போயிடுறோம்.
ஓஹோ. ம் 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 ம்.
அந்த பக்கம் போய் உக்காந்துடுறோம்.
ஓஹோ. அத கடை வச்சுங்கிறவங்க வந்து கடை கிட்ட நீங்க வந்து நின்று வியாபாரம் பண்ணக்கூடாதுன்றாங்களா?
ஆ, நிக்காத, நீ வியாபாரம் பண்ணாத, அந்த பக்கம் போயிடு, நீ எனக்கு வியாபாரம் ஆகாது அப்படி சொல்றாங்க.
ம் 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 ம். அப்படி சொல்றாங்க. மத்தபடி யாராச்சும் பொருள் வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்திட்டு போறது அந்த மாதிரிலாம் பண்றாங்களா?
ஆ அது அது மாதிரி இல்லை.
அப்படியெல்லாம்
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கல்ல? ஆ. யார் அதிகமா பொருள் வாங்க? நம்ம ஆளுங்க வாங்குவாங்களா? அந்த ஃபாரினர்ஸ் வாங்குவாங்களா?
இந்திக்காரர் இந்திக்காரர் தான் வாங்குவாங்க.
இந்திக்காரன் தான் வாங்குவாங்களா?
ஆ அதான் ரொம்ப ஆ கரெக்டாக கொடுப்பாங்க.
கரெக்டா காசு கொடுத்துருவாங்களா?
ஆ. நிறைய பேர் போறீங்களா? எல்லாருக்கும் வியாபாரம் ஆகுமா? ச- சராசரி எல்லாருக்கும் வியாபாரம் ஆகுமா?
நாளைக்கு முந்நூறு ரூபாய் கூட கிடைக்கிறோமே, ஒரு நாள் போயிடுச்சு.
ஆளுக்கு என்ன நூறு இரநூறு அப்படி கிடைக்கும்.
இரநூறு முந்நூறு எல்லாருக்குமே கிடைக்கும்.
ஆமா ஆமா.
கிடைக்கும்.
இதுக்கு மேல இல்லை.
ம். எத்தனை மணி எத்தனை மணிக்கு போறீங்க நீங்க வியாபாரத்துக்கு?
காலையில ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு போவோம்.
எ- போவீங்க.
காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பல்லு மூஞ்சி கைவிட்டி தலை வாரிட்டி அப்புறமா போயிடுவோம் மணி வச்சுட்டு.
ஆ. ம் ம் சாப்பிடுவீங்களா காலைல போகும்போது?
ஆ காலைல இல்லை அங்கே போய் சாப்பிடுவோம்.
அங்க போய் கடையில் சாப்பிடுவீங்களா?
டிஃபன் கடை இருக்குது, இட்லி கடை, அங்கே போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
சாப்பிட்டுட்டு அதுலயே சுத்தணும், வியாபாரம் பண்ணணும்.
ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸி அரைக்க மாட்டீங்களா?
மிக்சியில அரைக்க மாட்டோம்.
அது மாதிரி இல்லை.
மிக்ஸி இல்லையா வீட்டில்?
அது அப்ப இருந்துச்சு மிக்சி, மிக்சி இல்லை நம்ம கிட்ட.
ம்
இது கடையில தான் வாங்கி வந்து செய்யணும் மிக்சி.
ம் ம் ம்.
அப்போ துக்கான்ல போய்க்கணும்.
மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறீங்க?
போடலாமா?
ஆ, கறி குழம்பு தானே போடுவாங்க.
மீன் குழம்புல போடலாம், நல்லா இருக்கும்.
போடுவீங்களா? போடுறாங்களா? ஆ ஆ. பாத்துமா பாப்பா கையறுத்துற போற. என்ன கத்தி சுத்தமா ஒன்றும் ஒன்றும் ஷார்ப்பே இல்லை பொழுது.
சாப்பிட்டு இல்லை
எப்படி அதில் அறுக்குறீங்க நீங்க கறியெல்லாம்?
நாக்கு இஞ்சி பேஸ்ட் போடு.
ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த வீடெல்லாம் யாரு உங்க கட்டி கொடுத்தா உங்களுக்கு? இப்போ உங்க வீடா அது?
ஃபாதர் கட்டி கொடுத்த வீடு இது.
ஃபாதர் கட்டி கொடுத்த வீடா?
ஆ, ஆமா,
அப்படியா?
இல்லையா?
கவர்மெண்ட்ல எதுவும் வரல.
ம் ம்.
கவர்மெண்ட்ல எங்களுக்கு எந்த சலுகை
எதுவும் ஃபாதர் கட்டி கொடுத்தாரு.
ஃபாதர் கிறிஸ்டின் ஃபாதர் கட்டி கொடுத்தாரா?
ஆ, கிறிஸ்டின் ஃபாதர்.
வீடுக்கு பட்டா இருக்கா?
பட்டா இருக்குது, கரண்ட் இருக்குது.
கரண்ட் இருக்கா? ஆ, அப்ப வீடு கட்டி கொடுத்து ஃபாதர் தான் கட்டி கொடுத்தாரு எல்லாருக்குமே வா?
ஆமா, கவர்மெண்ட்ல எதுவும் வரல.
இல்லையா? ஒரு நாற்பது ஒரு அறுபது
ஆ ஆ ஆ.
தண்ணிக்கு கூட கஷ்டமா இருக்குது இந்த ஊர்ல.
வீடு.
அப்படியா? தண்ணி வருதா குழால?
சுத்தமா வரல.
ம். அப்ப தண்ணி என்ன பண்றீங்க?
வருது தண்ணி.
ம்.
ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நாள் வருது, ஒரு நாள் கழிச்சு ஒரு நாள்.
அப்புறமா
ஒரு நாள் கழிச்சு ஒரு நாள் வருமா? ஆ. குடிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க தண்ணி?
குடிக்கிறதுக்கு காசு கொடுத்து வாங்கணும் தண்ணி.
முப்பது
காசு கொடுத்தாங்க நீங்க
ஆஹ்
ரூபாய் ஒரு கேன்.
குடிக்கிறதுக்கு?
முப்பது ரூபாய் மினரல் வாட்டர் can.
ஓஹோ.
ஆஹ் இந்த தண்ணி கேன் குடிக்க முடியல, வெறும் பூச்சி நாத்தம், குடிக்க முடியல, பூச்சி நாத்தம்.
ம் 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 ம். இந்த பைப்பு பைப் வச்சு ஊதுறீங்களா, அது பேர் என்ன தெரியுமா?
ஊதல்.
அது பே- ஊதாங்கோல். ஆ.
ஆஹ்
பொங்குலு
நாங்க ஊர்ல இப்படிதான் சமைப்போம். ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம் அந்த மாதிரி.
ம்.
ஆ. சரிம்மா. என்னம்மா உங்க டைம் பாஸ் வீட்டுல இருக்கும்போது?
மணி பார்ப்போம்,
மணி கோப்பிங்க, அப்புறம்?
அப்புறம் வேலை பார்ப்போம், சாமான் தேய்க்குவோம், துணி துவைக்குவோம்.
ம் ம் ம்.
இது வேலை.
உங்களுக்குமா உங்களுக்கு என்ன டைம் பாஸ்?
திருவிழா நாள் வந்தாக்கா நாங்க வளையல் வச்சுட்டு காரு பொம்மை வச்சுக்கின்னு கார் பொம்மை வச்சுக்கின்னு ஊர் ஊரை போய் வியாபாரம் பண்ணிட்டு வருவோம்.
ஆ. ம் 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 ம்.
திருவிழா திருவிழா போய் அங்க அங்க வியாபாரம் பண்ணிட்டு வருவோம்.
ஓ, திருவிழாவுக்கு வண்டியில போயிடுவீங்களா நீங்க? திருவிழாவுக்கு போயிடுவீங்களா?
ஆ ஆ திருவிழாக்கு போவோம்.
திருவிழாவுக்கு நீ வண்டி எடுத்துன்னு போயிடுவீங்களா?
எங்க வீட்டுக்காரர் வண்டி ஓட்டுவாரு, நாங்க மேல பெட்டி வச்சுக்கின்னு கூட உக்காந்து போவோம்.
ம் ம். ம்.
அங்க உக்காந்தாக்கா ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ, கிடைச்சுன்னு வச்சுச்சுன்னா வீட்டுக்கு வந்து நைட்டு பத்து பதினோரு மணி ஆயிடும் வீட்டுக்கு வரத்துக்கு.
ம் ம்.
வந்து ஹோட்டல் ஏதோ ஒரு தோசை மீசை கிடைச்சாக்கா ஒரு ரெண்டு தோசை துணிட்டு தூங்கிடுவோம்.
அவ்வளவுதான்.
தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு வியாபாரத்துக்கு போகணும் மறுபடியும்.
ம். வியாபாரத்துக்கு போகணும்.
ஆ, ஏதோ ஒரு யாருக்கு சொல்லி ஐஸ்காரங்க யாருக்கு சொல்லி ஏதோ ஒரு திருவிழா இருந்தா சொல்லுங்க, நாங்களும் போய் வியாபாரம் பண்றோம்.
ம் ம். ம் ம் ம்.
யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க செல்போன்ல போன் அடிச்சு.
ஓஹோ, இந்த ஊர்ல வியாபாரம் அப்படின்னு.
ஆமா, சொல்லிட்டாக்கா அந்த ஊருக்கு போயிடுவோம் நாங்க வியாபாரத்துக்கு. உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு உன் மறுபடியும் வந்துடுவோம்.
வந்துருவீங்க.
ஆ, திருவிழாக்கு போனாக்கா வெறும் ஹோட்டல் சோறு, ஹோட்டல் தோசை, ஹோட்டல் சாப்பாடு அந்த மாதிரி தின்னுவோம். ஒரு சாப்பாடு வந்து நூறு ரூபாய்.
வெளியே போனால
ஆ, ஒரு சாப்பாடு வந்து நூறு ரூபாய்.
நீங்க மூணு பேர் போனீங்கன்னா மூ- முந்நூறு ரூபாய் சரியாயிடும்.
ஆமா, அந்த சாப்பிடறதுக்கு அந்த பெட்ரோல் போடுறதுக்கே இருநூறு ரூபாய் பெட்ரோல் போடணும்.
ம் ம்.
சாப்பிடறதுக்கு ரெண்டு பேர் சாப்பிடறதுக்கு ஒரு சாப்பாடு இருநூறு ரூபாய், இட்லி ஒரு நூறு ரூபாய், நானூறு ரூபாய் போயிடும்.
ம். ம்.
அந்த நானூறு ரூபாய் அந்த வியாபாரத்துக்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ம் ம்.
எடுத்து வீட்டுல எடுத்து வர்றது ஒரு இருநூறு ரூபாய் எடுத்து வர்றோம் வீட்டுக்கு.
ம் ம்.
எடுத்துட்டு வந்து குழந்தைங்களுக்கு டீ பிஸ்கட் சாப்பிட வச்சிடுவோம்.
ம். ம். அவ்வளோ. ஆ, சம்பாதிக்கிறது சாப்பிட்றதா இல்ல?
சாப்பிடறதுக்கு தான்.
சேமிப்பு இருக்கா? ஆனா பேங்க்ல
பேங்க்ல எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்ல. பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
அக்கௌண்ட் இருக்கு.
பேங்க் அக்கௌண்ட் இருக்குது.
அக்கௌண்ட் மட்டும் தான் இருக்குதா?
ஆ,
ஆ ஆ.
அக்கௌண்ட் மட்டும் தான் இருக்குது, காசு இல்ல.
காசு இல்லை. ஆ.
காசு இல்ல.
ம். இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நம்ம கவர்மெண்ட் தராங்களா, அது காசு வருதா ரேஷன் கார்டுக்கு?
பாதி பேருக்கு வந்துச்சு, பாதி பேருக்கு வரல.
பாதி பேருக்கு வருதா, பாதி பேருக்கு வரலையே.
அப்படி உங்களுக்கு வருதாம்மா?
எனக்கு வரலையே, எல்லாம் இருக்குது.
எழுதி போட்டீங்களா?
எழுதி போட்ட வரல ஒன்று.
ரேஷன் கார்டு ஊரு சொந்த ஊர் திருக்க பண்றான்.
ஓ, நீங்க என்ன சொந்த ஊருன்னா ஊரு? ஓகே.
மாமியார் வீடு திண்டிவனம்.
திண்டிவனம். ம் ம் ம்.
திண்டிவனத்துல ஒரு வசதி இல்ல, வீடு இல்ல.
ம் ம்.
அந்த கொட்டர் போட்டி தூங்குவோமே, அதுதான் கொட்டர் போட்டு தூங்கி இருக்கிறோம்.
ம். ஆமா.
வீடு இல்ல, எதுவுமே இல்ல.
ஓஹோ, இது வந்து இது உங்க இது உங்க அம்மா வீடா இது?
ஆ, அம்மா வீட்டுல வந்திருக்கிற.
அவர் வீட்டுக்காரங்க தான் இருக்காரா?
ஆ, வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் இங்கதான் இருக்கிறார்.
அங்க வசதி இல்லைன்றதா இங்க வந்துருக்கிறீங்க.
ஆ, வந்து அம்மா அம்மா கிட்ட இருக்கிறோம்.
Okay okay.
ஏதோ வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவோம்.
ம் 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 ம்.
சாப்பாடு துணிக்கு
ம்
அதே விட மாட்டுறாங்க, போயிடுங்க, எல்லாம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது போயிடுங்க, வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அனுப்புறாங்க.
ம் ம் ம்
திண்டிவனத்துல எல்லாம் நம்ம இது குட்டை புறம்போ புறம்போக்கு இடம்.
ம். புறம்போக்கு இடம். ஆ ஆ ஆ.
ஆ, புறம்போக்கு இடமு இல்ல உங்களுக்கெல்லாம் வீடு.
ம் ம்
சரி, ஒரு நல்ல வீடு கொடுங்க, ஏதோ ஒரு சிட்டி சிட்டில பாத்து கொடுங்கன்னு சொன்னா.
ம் ம்
அதோ எங்க காட்டுல போடுறாங்கண்ணா, காட்டு
ம் ம். கடை வசதி எங்க இருக்காது, பஸ் ஸ்டாண்ட் இருக்காது.
ஆ, கடை வசதி இல்ல, தண்ணி வசதி இல்ல, தக்காளி வெங்காயம் வாங்குறதுக்கு கடை இல்ல, எதுவுமே இல்ல எங்களுக்கு.
ஆ. ம் ம். அந்த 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 இடத்த காமிக்கிறாங்க.
ஆ, அந்த இடத்துல காமிக்கிறாங்க. இல்ல இல்ல சின்ன சின்ன குழந்தைங்க வாங்கிட்டு போய் எங்க இருக்கலாம் காட்டுல, இல்ல பாம்பு பூச்சி அந்த மாதிரி சில இடத்துல எப்படி உக்காரலாம் தூங்கலாம்.
ம் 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 ம்
ஏதோ ஒரு காயிடுச்சுன்னா எங்க ஆஸ்பத்திரி கிட்டே இருக்குது, நம்ம ஓடி ஓடி போய் காமிக்கிறதுக்கு.
ம் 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 சரி சரி.
ஆ ஆ அந்த மாதிரி இடம் காமிக்கிறாங்க.
காமிச்சா அந்த மாதிரி இடமா காமிக்கிறாங்க. ம்.
ஒரு சீட்டை நம்ம கடை இருந்தாக்கா பக்கத்துல கடை இருந்தாங்க குழந்தைங்க ஒரு ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க, குழந்தைங்க ஒரு டீ வாங்கி குடிப்பாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல காமிச்சாக்கா இருந்து சாப்பிடலாம்.
ஆமா. உங்க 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 ஊர் சொந்த ஊர் இதே ஊராம்மா? சு- சுஜி, உங்க ஊர் சொந்த ஊர் தானா?
இதே ஊர் தான், இதே
ஆமா. அவ வீட்டுக்காரர் இந்த இந்த ஊர் இதே ஊர் தான்.
இதே ஊர் தான், இதே ஊர்.
உங்க சொந்த ஊர்லயே வந்து மாப்பிள்ளை எடுத்துட்டீங்க.
ஆமா, ஈஸியா மாப்பிள்ளை கட்டு.
ஈஸியா போச்சு இல்ல? ம். மாப்பிள்ளை கட்டிச்சு. ஆ. மீன் வந்து இன்னைக்கு வெட்டி வாங்கிட்டு வந்தா நீங்க நீங்க வெட்டினீங்களா?
கடையில
நாங்களும்
அஞ்சு பேரும் வெட்டி வந்தோம்.
அது கடையில வெட்டி வந்தீங்களா?
ஆ முப்பது ரூபாய் வாங்கிட்டாங்க.
இதுக்கா?
ஐயோ.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ வெட்டுறதுக்கு முப்பது ரூபாய்.
இங்க யாருமே வெட்டி தர மாட்டாங்க.
ம் ம் ம்
வீட்டுக்காரர் வந்து வியாபாரத்துக்கு போயிடுவாரு. நம்ம சமைச்சு வச்சிருக்கணும் சாப்பிடறதுக்கு.
ம் ம்
வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாக்கா வீட்டுக்காரர் சாப்பிடறதுக்கு கொடுன்னு சொல்லுவாரு.
ம் ம் அப்படி.
சாப்பாடு போட்டு நம்ம தரணும். அதுக்கு நம்ம கடையில போயிட்டு ஆட்டோ ஏறி போய் இறங்கிட்டு வாங்கிட்டு அங்கேயே கொஞ்சம் வெட்டி கொடுப்பா, ஒரு முப்பது ரூபா தரேன்னு சொன்னாக்கா வெட்டி கொடுப்பாங்க.
ம் ம் கொடுப்பாங்க. ஆ.
வெட்டி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்து தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வந்து பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து இஞ்சி பேஸ்ட் வாங்கிட்டு வந்து நம்ம செய்யணும்.
ம் ம்.
செஞ்சுட்டு விலைவாசி தக்காளி பத்து ரூபாய் தக்காளி நாலே நாலு தக்காளி தான் கொடுக்குறாங்க.
எ- எப்படி இப்போ விலைவாசிலாம் எப்படி விற்கிது? பரவாயில்லையா? ஆ ஆ ஆ.
வெங்காயம் பத்து ரூபாய் ரெண்டே ரெண்டு தான் தர்றாங்க.
ம் ம்
ரெண்டே ரெண்டு வெங்காயம் பத்து ரூபாய் இப்ப வாங்கிட்டு வந்தது.
ம் ம்
ஆ ஒரு ஆச்சி தூள் பாக்கெட்டு முழு பாக்கெட்டு அதெல்லாம் வாங்கினாக்கா ஒரு இரநூறுபா.
ம்
அரிசி மிர்ச்சி ஒரு கிலோ அரிசி தக்காளி வெங்காயம் வாங்கினாக்கா இரநூறுபா ஆயிடும்.
ம். ஆயிடும்.
ஆ
ம். ஆனா தினம் தினமும் சமைப்பீங்கல்ல?
ஏதோ வீட்டில் உக்காந்தாக்கா சமைப்போம்.
ம்.
நாக்கு நடுமாத்திர
இது என்னம்மா, மீன் மசாலாவா?
ஆ, மீன் மசாலா.
ஆ மீன் மசாலா அப்புறமா அல்ல முழு நாய்க்கு முழு நாய்க்கு
ம் ம். எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பீங்களா? ஒத்துமையா செஞ்சு சாப்பிடுவீங்களா?
ஆ,
ஆமா.
ஆ, சண்டை கிட்ட போட மாட்டீங்களா?
அண்ணா பொண்டாட்டி பெரிய அண்ணா பொண்டாட்டி.
ம் ம். அண்ணன் பொண்டாட்டி வந்து அஹ், அந்த ஓர ஊத்தி அஹ், சண்டைலாம் கிடையாது.
ஆமா. ஓரத்தி சண்டை அது ஓடிடுச்சு அப்பா அம்மா வீட்டுக்கு.
ஆ ஆ ஆ.
நாங்க ஓரத்தி ரெண்டு பேரும் ஒத்த சமதம் இருக்கிறாங்க.
ம். ஒத்துமையா இருப்பீங்க.
ஆமா.
Very good. சரிம்மா, இப்போ இப்போ நரிக்குறவர்கள் வந்து மக்கள் வந்து இப்போ எப்படி பாக்குறாங்க? முன்னாடிலாம் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்கல்ல, பஸ்ல பக்கத்துல உட்காரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுவாங்கல்ல?
அப்ப இப்பெல்லாம்
இப்போ கூட அப்படிதான் பண்றாங்க சார்.
அப்படியா? இப்போ எப்படிம்மா நீங்க வியாபாரத்துக்கு பஸ்ல போறீங்க இல்லையா, அப்போ ஏதாச்சும் உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களா?
ஆ சீ சீ குறிக்கர் ஜாதி பக்கத்துல நிக்காத அப்படி சொல்றாங்க.
ம். இப்போ சொல்றாங்களா?
நாங்க ஆமா இப்ப சொல்றாங்க பஸ்ல ஏறினாங்க நாங்க சொல்றோம்.
ஆ. ம்
ஆ
அப்படியெல்லாம் கொஞ்சம் இருந்தது, இப்ப கொஞ்சம் இல்ல.
ம். இப்போ நம்ம நம்ம நரிக்குறவர்கள் வந்து சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிடுவாங்க வீட்டு வீடுகளில் போயிட்டு. அந்த மாதிரி நீங்க எங்க வேணா போவீங்களா சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு?
எல்லாம் அவங்களாம் எங்க வீட்டாண்ட வந்து குடுத்துட்டு போறாங்க
இப்பெல்லாம் இல்ல.
கொடுத்துட்டு
சாப்பாடு.
மிச்சம் இருந்தா
போயிடுறாங்களா?
ஆ,
கொடுத்துட்டு
பரவாயில்ல. இப்போ மண்டபத்துல சாப்பாடு என்ன மிச்சம் ஆச்சுன்னா அவங்க வந்து கொடுத்துட்டு
மிச்சம் ஆச்சுன்னா
ஆ, எங்க
போயிடுறாங்க.
கொடுத்துட்டு போயிடுவாங்க.
வீட்டாண்ட வந்து குடுத்துட்டு போறாங்க. முன்னெல்லாம் நாங்களா போவோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ம் ம் ம்.
இந்த காஞ்சலன்னு படம் தான்
இப்பெல்லாம் அவங்களாம் வீட்டாண்ட வர்றாங்க.
பரவாயில்ல. நீங்க அதிகபட்ச தினமும் சமைச்சு சாப்பிட்றீங்கல்ல?
ஆ சம்
பரவாயில்ல. ஆனா நிறைய இப்போ டெவலப் ஆயிருக்கீங்கல்ல நீங்க இப்போ. அது எல்லாத்தையுமே அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் வீடு இல்லாம அங்கங்க பஸ் ஸ்டாண்ட்ல அங்க இருப்பாங்க.
ஆமா,
இப்பெல்லாம் நிறைய வீடு கொடுத்துருக்காங்க.
சார் சார் இந்த ராகவன் படத்துல
இப்ப எல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம்
சோறு சோறு மிஞ்சி போட்டா எடுத்து வந்து குப்பத்து தெருக்கு கொடுப்பாங்க, குப்பை தெருக்கு கொடுப்பாங்க.
ம். ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி தான் எங்களுக்கு சோறு மிஞ்சி போட்டா சத்திரத்துல சோறு கூட்டு கொழும்பு எல்லாம் வந்துடும் எங்க தெருக்கு.
ம் ம் ம். வந்துடும்.
குண்டா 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 வாங்கி வச்சிருந்து காத்தால எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எங்கெங்க வியாபாரத்துக்கு போய் ஒரு நாலு மணி மூணு மணிக்கா வந்துடுவாங்க.
ம் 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 ம். பரவாயில்ல.
இப்ப முன்னெல்லாம் டப்பா வச்சு ஐயா பைதூத்து யார கூ ஊத்துங்க சார் சார்பா இந்த போடுங்கன்னு கேட்பாங்க.
ம் ம். ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா.
இப்பெல்லாம் தெரிஞ்சு போட்டாங்க பொண்ணுங்கெல்லாம்.
ம் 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 ம்
நீ யார், நான் யார், நான் லேப்டாப்ல பிடிக்கணும், நான் யூடியூப்ல பிடிக்கணும், இப்பெல்லாம் ராஜி ஆகி போட்டாங்க.
ம் ம். ஆயிட்டாங்க,
அது முன்ன முன்ன இருந்த குறிக்காரெல்லாம் ஆலமரத்துல ஓடி போட்டாங்க, போயிட்டாங்க ஆலமரத்துக்கு.
போயிட்டாங்க. ஆ, பரவாயில்ல, ட- வளர்ச்சி தானே அதெல்லாம். ஆமா ஆமா.
ஆ தனியா வீடு கட்டாங்க அவங்கெல்லாம்.
அது ஆ ஆ.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் ராஜா இருக்கிறாங்க.
ம் ம் ம். பசங்கெல்லாம் படிக்க வைங்க. நீங்க படிக்கல, அப்ப இதான் பிரச்சனை. படிக்க வைக்கணும் எல்லாரையும். ஆ? படிச்சு வைக்காதான்.
நாங்க படிக்க வைக்கிறோம் குழந்தைங்களுக்கு.
படிக்க வைங்க.
எங்க அப்பா அம்மா தான் படிக்க வைக்கல, பணம் சேர்த்து எங்க அப்பா எங்க அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டு பிள்ளைக்கு தான் கொடுக்கணும் சொத்து, ஆனா பொட்ட குழந்தைங்களுக்கு படிக்க வைக்க கூடாது.
ஆ ஆ நீங்க படிக்க வைங்க. ஆ. ம் ம். ஆ ஆ ஆ.
நாங்க நாலு அக்கா தங்கச்சிங்க, எங்களுக்கெல்லாம் தூக்கி தூக்கி ஒவ்வொரு டப்பா பெரிய பெரிய டப்பா கா
ம்
பெருகிலு
எங்க இதுல வைப்பாங்க கயித்துல சோறு கேட்டுவாணி.
ம் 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 ம். என்ன டின்னு அது? அந்த அமுல் டின்னா? டால்டா டின்னு, டால்டா டின்னு.
டால்டாட்டின் முதல்ல இறங்க இருந்துச்சு, அந்த பனை மரம் உக்காந்தது, அதுக்கு வட்டி நூல் கட்டி கயித்துல மாட்டிடுவாங்க சோறு கேட்டுவாங்க.
ஆமா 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 ஆமா. ம் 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 ம். ம் ம் ம்.
ஏ போய்
எங்களுக்கு படிக்க வைக்கல.
படிக்க வைக்கல.
எங்க அப்பா தலை ஆப்பிட்ட அந்த குறி படிக்க வைக்கல.
ம் ம்.
நான் சொல்றேன்னு எங்களுக்கு படிக்க வச்சிருந்தா ஏன் இந்த கிதிக்கு உக்காந்து இருப்போம்?
ஆ ஆ ஆ ஆ. இந்த கதி உட்காந்துருக்க மாட்டீங்க.
கொடுப்பேன்
சரிப்பா, ஐயா கிட்ட எவ்வளவு வரதட்சணை வாங்குனீங்க?
அம்பு
ஐயாண்ட ஐநூறு ரூபாய்.
ஆ, ஐநூறு ரூபாய். அப்ப எந்த எந்த வருஷம் ஐயா கல்யாணம் ஆகுதா?
இப்ப இப்ப வாங்குற விலை பார்த்தியா ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் ஒரு பொண்ணுக்கு.
ரெண்டு லட்சம். அதான் அப்போதைக்கு ஐநூறு ரூபாய் ரெண்டு லட்சம் மாதிரி தானே? ஆ ஆ.
இப்ப இப்ப ரெண்டு லட்சம்னா
ஜா சுஜா
ம்
உன் பெத்து இருக்கிறது இம்மா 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 அஞ்சு லட்சத்துக்கு மேல வந்துடும்.
ம். என்ன தீபா, குழம்பு எந்த அளவுக்கு வந்திருக்குது?
வேலை சுஜய்
அடுத்து என்ன பண்ண, மீன் போட போறீங்களா?
நீர் சபடு லோகாத்தனைக்கு நீர் சபடு நீர் அங்கே நீர் சபடு
ம் ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை
ம்.
மீன் போடுறோம், சங்கர மீன்.
சொரா மீன்
மீன்றது தண்ணி ரொம்ப கம்மி. குழம்பு எல்லாருக்கும் பத்துமா?
போது தொக்க பண்ணி சாப்பிட்டாதான் சாப்பிடுவோம்.
ஆ ஆ.
அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
சாப்பிடும். ம் ம்
தண்ணி ஆட்டமா மொண்டக்க தண்ணி ஆட்டமா இருக்கக்கூடாது சாப்பாடு.
ம். திக்கா இருக்கணும்ல.
ஆஹ் டிக்கா இருந்து ரவுண்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்.
ஆ, அப்படிதான் டேஸ்ட் நிறைய இருக்கும்.
மீன் போட்டு நீங்க நல்லா கொதிக்க வைப்பீங்களா?
ஆமா, கொதிக்க வைக்கும்.
ஆ. மீன்
கொதிச்சுக்கு அப்புறமா தான்
கொதிக்க வச்சாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எடுத்துடுவோம்.
மீன் உடஞ்சிடுமே.
ஒடியாது, நாங்க அப்படியே எடுத்து எடுத்து மொய்சு மொய்சு விட்டுக்கிட்டே இருப்போம்.
இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் தான்.
ம் ம்.
ஒரு பஸ் ஸ்டாப் தான் போடல சார் இந்த பக்கம்.
அதான் பஸ் போற பஸ் இங்க நிப்பாட்டாம போயிடுறாங்களா?
இங்க நிப்பாட்டாம அங்க லாஸ்ட் ஆட்டோல போய்
நேரா போய் டைவர்ட்
கொஞ்சம் கூட நிக்க
நீங்க நீங்க சொல்றதானே யாருக்குன்னா, இவங்க யாரெல்லாம் நீங்க மனுக்குன்னு கொடுக்குறதானே யாருக்குன்னா
இறங்குனாதான் நம்ம
மனு கொடுத்தேன் சார்.
கொடுத்துருக்கீங்களா?
ஒரு அஞ்சு மாசம் ஆகி போச்சு மனு கொடுத்து.
ராத்திரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட நிக்க சொல்லி நிக்காது வண்டி, அப்புறம் அப்படியே போயினே இருப்போம்.
நிக்காதா? ஆ ஆ
தாத்தா ஒன்பது மணி ஏழு மணி
இருப்பா மேலே
ஒன்பது ஒரு எட்டு ஒன்பது மணி ஆனாலும் மிளகுத்தூள் அளவு
ம். என்ன கருப்பா போட்டுட்டு மிளகுத்தூளா?
அளவரிசில மாத்தலாம்.
ம். பஸ் ஸ்டாண்டு மட்டும் இங்க வரணுமா உங்களுக்கு?
பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இங்க கிட்டே இல்ல. பஸ் ஸ்டாண்ட் இங்க இருந்து கால்நடை நடத்தி போயின்னு பஸ் ஸ்டாண்ட் இங்க
பஸ் ஸ்டாண்டு எங்க வரணும் உங்களுக்கு? பஸ் ஸ்டாண்ட் எங்க வரணும் உங்களுக்கு?
இங்க சர்ச்சாண்ட
வரணும் சார், சர்ச்சு கோயிலாண்ட.
சர்ச்சாண்ட, திருக்கழுக்குன்றம், திருக்கழுக்குன்றம் சர்ச்சியா கோயிலாண்ட வரணும் பஸ் ஸ்டாப்பு.
ஆமா, திருக்கழுக்குன்ற சர்ச்சு கோயிலாண்ட. ஆ சார், எனக்கு கல்யாணம் படுத்தி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அந்த ஊர்ல ஒரு வசதி இல்ல, தண்ணி இல்ல, கொய்யா இல்ல, வீடு இல்ல, எதுவுமே இல்ல சார் வசதி.
ம்
அங்கிருந்து எதுக்குதான் எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ, வசதி இல்லாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அங்க உக்காரத்துக்கு ஆஹ் வெளியில தான் உக்காரணும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
வீடு தூங்குறதுக்கு நல்ல வீடு இல்ல, இந்த மாதிரி மெத்த வீடு இல்ல, ஒரு தண்ணி கிட்ட கிட்ட ஒரு ஒரு கொயா இல்ல, வீட்டுக்கு ஒரு கொயா இல்ல.
ம்.
எங்களுக்கு திண்டிவனம் சார், திண்டிவனத்துல ஒரு கொயா இல்ல, வீட்டுக்கு ஒரு கொயா இல்ல, ஒரே ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்லி திண்டிவனம் தானே? ம் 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 ம்.
எல்லா வீட்டுக்காரர் வந்து அங்க ஒரே ஒரு டேங்க்ல குடிக்கணும்.
எத்தனை குடும்பம் இருக்கீங்க அங்க?
அங்க சார் ஒரு நூறு இருக்கும் சார்.
நூறு குடும்பத்துக்கு எல்லாமே அப்ப குடிசை தானா? வீடு யாருக்கும் இல்லையா?
ஆ யாருக்குமே இல்ல சார், மெத்த வீடுங்க எல்லாம் குடிச்சுதான் இருக்கிறாங்க.
ஆ. கவர்மெண்ட் யாரும் கட்டி கொடுக்கலையா?
ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு.
ஆஹ் ஒன்னு ரெண்டு வீட்டுல காசு இருக்கிறாங்கல்ல, அவங்கதான் ஒரு வீடு கட்டுறாங்க.
ஆ. ஓஹோ.
நம்மளுக்கெல்லாம் வீடு வசதி இல்ல சார்.
இல்ல இப்போ வீடு எல்லாரும் கட்டி தராங்க இல்லையா? உங்களுக்கு கட்டி தரல திண்டிவனத்துல?
எங்களுக்கு கட்டி கொடுக்கல சார், திண்டிவனத்துல கட்டி கொடுக்கல.
அவங்க காசு
ஆ.
அதுக்கு சொன்னாலும்
கேக்குறாங்க.
ம்
புறம்புக்கு இடமும் நாங்க கட்டி கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு இடம் இல்ல, உங்களுக்கு எல்லாம் தர மாட்டோம் அப்படி சொல்றாங்க சார்.
ம் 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 ம்
நாங்க சொல்றோம், உங்க சின்ன இப்ப குழந்தையெல்லாம் பெக்குறோமே, இந்த குழந்தைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்தாக்கா குழந்தை தங்குறதுக்கு எங்க வீடு?
ம் ம்
நாங்க பெத்துட்டாலும் ஒரு குழந்தை பெத்துட்டாலும் அந்த குழந்தை வாங்கிட்டு மயா பெஞ்சாக்கா நாங்க எங்க தூங்குவோம்?
ம் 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 ம்.
அந்த மய மயால தூங்குனாக்கா அந்த சின்ன குழந்தைக்கு என்ன ஆகுறது? ஆமா, அந்த சின்ன குழந்தைக்கு வாங்கிட்டு காட்டுல புயல்ல இந்த மாதிரி தூங்கிட்டு மய கொஞ்சம் மய இல்ல, இல்ல பாம்பு பூச்சிங்க வருது, அந்த மாதிரி மயால வாங்கி தூங்குனாக்கா சார் ஒரு வீடு இருந்தாலும் நம்ம வீட்டுல தூங்குனாக்கா குழந்தைங்க தூங்க வச்சுட்டு ஒரு அடுப்பு எடுத்து வந்து ஒரு சோறு ஆக்கி நம்ம வீட்டுல தூங்கி சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ. ம் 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 ம். கரெக்ட்.
எதுவுமே வசதி இல்ல சார். ஒரு வீடு தேவை, ஒரு தண்ணி இல்ல சார், ஒரு துணி காயறதுக்கு அந்த துணி மாத்துறதுக்கு
ம். இப்போ சரி, நூறு குடும்பம் இருக்கீங்களே, இது திண்டிவனம் எந்த மாவட்டம்? திருவண்ணாமலையா விழுப்புரம் மாவட்டமா?
ஆஹ் விழுப்புரம்
விழுப்புரம் தான், விழுப்புரம் மாவட்டம் தான். ஆமாம். கலெக்டர் ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்தானே நீங்க?
சார் மனு கொடுத்தாங்க, எத்தனை வாட்டி கொடுத்தாங்க, எங்க மாமியார் இருக்கும் போதே கொடுத்தாங்க.
என்ன சொல்றாரு? ம். ஆ. அப்போ நூறு குடும்பம் வந்து வீடு இல்லாம குடிசை தான் இருக்கிறீங்க.
வீடு இல்லாம குடிசைல இருக்கிறோம் சார்.
நடி நரிக்குறவர்களா?
ஆமா சார், நெருக்கிறவங்க.
திண்டிவனத்து சிட்டில இருக்க உள்ள உங்களுக்கு அச்சரப்பாக்கம் திண்டிவனம் சென்டர்ல இருக்கீங்களா?
ஆமா சார்.
கரெக்டா ஊர் பேரு?
நத்தமோட அவசியம் போடு.
நத்தப்போர்டு ஹவுசிங் போர்டு. ம்.
ஹலோ சார், முடிஞ்சிடுச்சு சார்.
முடிஞ்சுச்சா?
கோயம்பு தக்கல் மீன் கல் போட்டி சாப்பிடுங்க சார்.
ஒரு மீன் எடுத்து காமி பார்க்கலாம். உங்க கரண்டி கரண்டியில் வெந்துருச்சா?
இந்தாங்க, சனிக்கிழமை சாப்பிடுறது.
ஆமாம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும். ஆ.
சங்கரா மீன். சரிம்மா, குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு சார். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பாடு போட்டு தட்டுல சாப்பாடு போட்டு குழம்பு போட்டு மீன் போட்டு டேஸ்ட் பார்க்கணும்.
ம். டேஸ்ட் பார்க்க போறீங்க. மக்கள் பாக்குறவங்கள கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ.
ஆ.
திண்டிவனத்துல வீடு இல்ல, ஒரு கோல ஓலை குடிசை இருக்கிறோம்.
ம்
அதுல நீங்க உதவி பண்ணி எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க.
ம் ம்.
அதுக்கு நீங்க உங்க சப்போர்ட் இருக்கணும்.
இருக்கணும். Okay okay okay. ஆயா வந்து இருபது ரூபாய்க்கு சாப்பாடு தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, போடு.
குடுமா, ஒரு நூறு ரூபாய்க்கு போடுமா. பிடிக்குமா பாத்திரம் பிடிக்குமா?
மண்ணக்களை
ஆயா நூறு ரூபாய்க்கு என்ன என்ன குழம்பு என்ன தரீங்க?
கார குழம்பு ரசம்.
சாம்பார். சாம்பார் ரசம் கார குழம்பா? பரவாயில்லையே. ஆ. நீங்க தீபா, நீங்க சாப்பிடுங்க.
அல்ல பிள்ளாடி வாங்கிட்ட காசு.
காது
சூப்பரா இருக்கு. ம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
मातला आधा करता.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. மீன் வர வச்சு தக்காளி மிளகா பச்சை மிளகா அதெல்லாம் செஞ்சு சமையல் பண்ணி ஆ, அதெல்லாம் வந்து போட்டு ஒரு வாய் சாப்பாடு தோன்ற ஒன்றும் இதான் ஒன்றும் ஐயா கொடுத்த ஒன்றும் நாங்க ஆ, அவங்க கூட அவங்க ஐயா வந்து எங்க கூட நாங்க ஒன்னா சேர்த்து சாப்பிடுறோம்.
என் கூட சேர்ந்து
நண்பன், எங்க நண்பர்கள் நண்பன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ, மீன் இதை பாரு, இதை பாரு, எங்க ஐயா
தண்ணி இருக்கு இருக்கு கேன் இருக்கு.
எங்க ஐயா கொடுத்த மீன் நாங்க ருசி பார்த்து சாப்பிடுறோம். அருமையா இருக்கும். சங்கர மீன்.
சூப்பரா இருக்கா?
ஆ, உப்பு சரியா இருக்கு.
ஆ ஓகேப்பா.
இருக்கு பச்சைப்பா. ஓ, நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்குப்பா.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஐயாக்கு ஒரு thanks சொல்லு.
Thank you thank you thank you. Bye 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 bye.
Bye bye bye.